நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஏ பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் 7ஆம் தேதி 7/10 அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. 3ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் 3 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து 9 நாட்களும் 9 துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு 3 தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி 10வது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு 2 நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு 2 நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தலையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு படிக்கிறதுக்குன்னு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எல்லா எதிரிகளையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 12ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். 11ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது சூரியனும் 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் லாபம் வந்தாலும் செலவுகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் செலவுகள் வந்து சுப செலவுகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் 5ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் 8ஆம் இடத்துல மறைந்த இடத்தில் குரு இருக்கிறார். குரு வந்து மறைஞ்ச இடத்துல இருந்தாலும் 3, 6 2 ஸ்தானத்துக்கு மறைவிட ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதாவது பாக்கியம்னு சொல்கிறதா கஷ்டம்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா எல்லாரையும் விட்டுட்டு வெளிநாடு போய் தனியாக வேலை செய்யணுன்றது ஒரு பெரிய கஷ்டம். ஆனால் பணம் வரக்கூடிய இடம்ன்றதுனால போகக்கூடிய உங்களுடைய அதாவது உங்களுடைய பிளாட்ஃபார்ம் நல்லபடியாக உயரும். அதை தவிர உங்களுடைய பணம் வருமானம் வந்து அதிகமாகிறதுனால உங்களுடைய வசதிகள் வாய்ப்புகளும் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். நீச்சம் பெற்று போகிறார். 10ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருந்தாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்தில் 9ஆம் தேதி காலை ஒரு 1 மணி 1:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். பேச்சின் மூலியமாக எல்லாரையும் கவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குருவின் பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகமே இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். தந்தை மூலியமாக பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 9ஆம் தேதி காலை 1:30 மணியிலிருந்து
11ஆம் தேதி காலை ஒரு 8, 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேடையானால் செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால, அவங்களுடைய சப்தமாதிபதியின் பார்வை இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். முயற்சிகள், புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மாலை ஒரு அதாவது 13ஆம் தேதி மாலை ஒரு 4 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது புணர்ப்பு யோகம் அமையிறது. சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய யோகம்ன்றதுனால புணர்ப்பு யோகம் அமையிறது. சிறு சிறு தடங்கல்கள் வரும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்குது. அதாவது 13ஆம் தேதி மதியம் ஒரு 11லேருந்து 15ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற, 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் கலைத்துறையில் இருக்கிறவா, பின்னல் ஆடைகளில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இப்போ கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா, பால் பதனிடும் வியாபாரத்தில் இருக்கிறவா, அதை தவிர பால் சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவா, இதில் பெரிய ஏற்றம் இருக்கும். விளக்கு சம்பந்தமாக, ஒளி சம்பந்தமாக, அதை தவிர டைமண்ட் மர்ஜன்ஸு, சர்ஜன்ஸு, அதாவது டாக்டர் சர்ஜன்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.